தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, ரோகிணி நட்சத்திரம் மதியம் ஒன்று ஏழு வரை, பிறகு மிருகசீஷம். இன்றைக்கு ஒரு அற்புதமான நாள், அட்சய திருதியை. திருதியிலே அட்சய திருதியை என்று வரக்கூடிய அற்புதமான நாள். இன்று எல்லோருமே நாம் ஆபரணங்கள் வாங்க வேண்டும் என்று ஆவலாக இருப்பார்கள். ஆனால் பொருளாதாரத்தின் காரணமாக வாங்க இயலாது. பொதுவாகவே அட்சயம் என்றால் வளருதல்னு அர்த்தம். எதை நம்ம வாங்கினோம்னாலும் அது வளரும். இன்றைக்கு வாங்கக்கூடாது எது அப்படின்னா கடன். கடன் வாங்கினா கடன் வாங்கினது வளர்ந்துக்கிட்டே போகும். மற்றது நல்ல மங்கள பொருள் வாங்கினாலே போதும். நம்ம வந்து ஒரு தங்கம் இதெல்லாம் ஆபரணங்கள் வாங்கணும்னா அந்த அளவுக்கு நமக்கு பணம் இல்லை, வாங்க முடியாது, கொஞ்சமாக தான் இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த பொருள்கள்னு என்ன வாங்கலாம் அப்படின்னா, சாதாரணமாக உப்பு வாங்கி வச்சால் கூட உப்பு வாங்கினா பணம் வரும்னு அர்த்தம். ஒரு கிலோ உப்பு வாங்கி வந்து வீட்டில் இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்து வச்சோம் அப்படின்னா அதுவே மிகப்பெரிய வளர்ச்சியாக இருக்குமா. நல்ல மங்கள பொருள்கள் வந்து வாங்கி வைக்கலாம், அரிசி வாங்கி வைக்கலாம், வீட்டு உபயோகப் பொருள்கள் வாங்கி வைக்கலாம், நல்ல மஞ்சள் வண்ண பட்டு வைக்கலாம். எல்லாவற்றிற்கும் மேலாக தெய்வ படங்கள் வாங்கிட்டு வரலாம், குத்து விளக்கு வாங்கிட்டு வரலாம். இது மாதிரி விளக்கு வாங்கிட்டு வந்து விளக்கேற்றி வைக்கிறது. இதுக்கு நல்ல நேரம் எப்போ அப்படின்னா இன்றைக்கு காலையில் ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரைக்கும் நல்ல நேரம். மாலை நேரம்னு எடுத்துக்கிட்டோம்னா நாலரையிலிருந்து ஐந்தரை மணி வரைக்கும் இருக்குது. ஐந்துலேருந்து ஆறு மணி வரைக்கும் கூட நல்ல நேரம் ஒரு சில நாட்காட்டியில் போட்டிருக்காங்க. இது மாதிரியான நல்ல நேரம் நீங்கள் நாட்காட்டியில் பார்த்து அந்த நேரத்தில் இது மாதிரி ஒரு மங்கள பொருட்களை வாங்கிட்டு வந்து வச்சோம் அப்படின்னா மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும். பொதுவாக இப்போ தங்கம் வாங்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, வாங்க இயல, உங்கள்கிட்ட கொஞ்சம் தான் பணம் இருக்குன்னா அந்த நல்ல நேரத்தில் ஒரு தொகையை எடுத்து பூஜை ரூமில் வச்சிடணும். பிறகு அந்த தொகை வளர்ந்துக்கிட்டே வரும். வளர்ந்த பிறகு அதை முற்றிலும் முற்றிலுமாக பெரிய அளவில் சேர்ந்த பிறகு நீங்கள் போய் கடையில் போய் வாங்கிக்கலாம். ஆக இது ஒரு புனிதமான நாள். இன்று நம்ம தெய்வ வழிபாடுகளை வைத்து கொண்டால் அந்த வழிபாட்டு மூலமாக நம்முடைய வாழ்க்கையிலையும் வளர்ச்சி, மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும் என்று தெரிவித்து இன்றைய நாள் ஒரு புனிதமான நாள். அதை நீங்கள் வழிபாட்டில் கவனம் செலுத்துங்கள் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கு மனக்குறையகன்று மகிழ்ச்சி கூடும் நாள். மங்கள நிகழ்ச்சிகள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. பொருளாதார நிலை உயரும். தொழில் சம்பந்தமாக எடுத்த புது முயற்சிகளில் வெற்றி உண்டு. ரிஷபராசி நேயர்களே, உச்ச சந்திரனால் உங்களுக்கு உன்னத வாய்ப்புகள் வந்து சேரும் நாள். இன்று உத்தியோக உயர்வும் ஊதிய உயர்வும் எதிர்பார்த்தபடியே கிடைக்கலாம். வரவை காட்டிலும் செலவு கூடினாலும் அதை சமாளித்து விடுவீர்கள். வாழ்க்கை தேவைகள் இன்று பூர்த்தியாகும். உறவினர்கள் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்ட முன்வரும் நாளாக இந்த நாள் அமைகின்றது.
மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று சிறு சிறு பிரச்சனைகளை சந்திக்கின்ற நாள். செலவுகள் கூடுகிறதே என்று கவலைப்படுவீர்கள். இருந்தாலும் பத்தாம் இடத்திலே செவ்வாய் இருப்பதால் பழைய தொழிலை விட்டுவிட்டு புதிய தொழில் தொடங்குவதற்கான அறிகுறிகள் தென்படும். உத்தியோகத்தில் கூட நல்ல மாற்றங்கள் ஏற்படுமா என்று எதிர்பார்த்து காத்திருப்பீர்கள். நல்ல மாற்றங்கள் இன்று உண்டு. நாளிலே கேது இருப்பதால் ஆரோக்கிய தொல்லைகளை மட்டும் கவனித்துக் கொள்ள வேண்டும். ஆகாரத்தில் கட்டுப்பாடு செலுத்துவது நல்லது. கடகராசி நேயர்களே, உங்களுக்கு அஷ்டமத்து சந்திரன் இருந்தாலும் கூட குருவினுடைய பார்வை மூன்றாம் இடத்தில் பதிவு பதிவதால் வியக்கும் தகவல் வீடு வந்து சேரும். வெற்றி செய்திகள் வரலாம். வீட்டு தேவைகள் உங்களுக்கு உடனுக்குடன் பூர்த்தியாகும். மாற்று கருத்துடையோர் மனம் மாறுவார்கள். உத்தியோகம் தொழிலிலே நீங்கள் எதிர்பார்த்த நற்பலன்கள் உண்டு. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று சுப செலவுகள் ஏற்படுகின்ற நாள். எட்டிலே செவ்வாய் இருப்பதால் எறும்பு நரம்பு சம்பந்தப்பட்ட வகையில் ஏதேனும் சிறு தொல்லைகள் வரலாம். மறைந்த ராகுவால் நிறைந்த தனலாபம் கிடைக்கும் என்றாலும் கூட காரியங்கள் கடைசி நேரத்தில் தான் கைகூடும். இன்று ஆலய வழிபாடு உங்களுக்கு அமைதியை வழங்கும். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு எண்ணங்களெல்லாம் எளிதில் நிறைவேறுகின்ற நாள். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். நேசித்தவர்களெல்லாம் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்ட முன் வருவார்கள். அதே நேரத்திலே மறைந்த சூரியனாக இருப்பதனாலே பன்னிரெண்டுக்கு அதிபதி சூரியன் மறைந்திருப்பதால் அரசு வழியில் ஏதேனும் புது முயற்சிகள் செய்தால் நிச்சயமாக அது கைகூடலாம். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் ஈடேற இன்று நீங்கள் வெள்ளிக்கிழமை என்பதால் ஆலய வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நல்ல நேரத்தில் மங்கள பொருட்களை வாங்கி வைத்துக் கொள்வது நல்லது. துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் யோசித்து செய்ய வேண்டும். அலைச்சல் அதிகரிக்கும். அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்காது. யாருக்கேனும் ஒரு வாக்கு கொடுத்தால் நிறைவேற்ற இயலாது. பிறருக்கு பணப்பொறுப்பு சொல்வதை கூட நீங்கள் தவிர்ப்பதுதான் நல்லது. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் வெற்றி செய்திகள் வீடு வந்து சேருகின்ற நாள். இன்று சந்தோஷ வாய்ப்புகளை சந்திப்பீர்கள். நண்பர்கள் உங்களுக்கு நல்ல தகவலை கொண்டு வந்து சேர்ப்பார்கள். அதிகாலையிலேயே ஒரு புது முயற்சிகள் செய்வீர்கள். செய்யும் புது முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அது மட்டுமல்ல, குருவினுடைய பார்வையும் இருப்பதால் வரன்கள் வாயில் தேடி வரலாம். வழிபாட்டிலும் நீங்கள் கவனம் செலுத்துவீர்கள். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு மிக மிக நல்ல நாள், புனிதமான நாள், யோகமான நாள். தனுசு ராசி நேயர்களே, ஆறிலே குரு இருக்கின்றார். ஐந்தாம் இடத்திலே சூரியன், புதன், சுக்கிரன். புத சுக்கிர யோகமும் இருக்கிறது, புத சூரிய யோகமும் இருக்கிறது. எனவே உங்களுக்கு இன்று குதூகலங்கள் கூடும், கொண்டாட்டங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒருவர் மாற்றி ஒருவருக்கு உடல்நிலை தொல்லையில் சிக்கியிருந்தவர்களுக்கு இன்று மருத்துவ வசதியின் காரணமாக ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். உற்சாகத்தோடு செயல்படுவார்கள். உங்களுக்கு முன்னேற்றத்தை அவர்கள் மூலமாகவும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் வந்த வண்ணமாக இருக்கும். வீடு மாற்றங்களோ உத்தியோக மாற்றங்களோ வருவதற்கான அறிகுறி தென்படும். வந்தால் உபயோகப்படுத்திக் கொள்வது நல்லது. மகர ராசி நேயர்களே, குரு பார்வை இருப்பதால் உங்களுக்கு குழப்பங்கள் அகலும். நீங்கள் எதில் ஈடுபாடு கொண்டீர்களோ அதில் வெற்றி கிடைக்கும். தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றி உண்டு. நேற்றைய பிரச்சனை இன்று நல்ல முடிவுக்கு வரும். நிகழ்கால தேவைகளும் உங்களுக்கு பூர்த்தியாகும். வாங்கல் கொடுக்கல்கள் சரளமாக இருக்கும். இன்றைக்கு ஒரு புது முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். அது உங்களுக்கு அனுகூலமாகவே அமையும்.
கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று வாகனம் வாங்கும் முயற்சியில் மனதை செலுத்தும் நாள். வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகும். வரவு எதிர்பார்த்தபடியே வந்து சேரும். உத்தியோகத்தில் கூட மறுக்கப்பட்ட சலுகைகள் மீண்டும் கிடைக்கும். அதே நேரத்தில் இரண்டிலே ராகு இருப்பதால் திரண்ட செல்வம் வரும் என்பார்கள். எனவே பொருளாதாரம் திருப்திகரமாகவே இருக்கிறது. மீனராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று ஒரு மிகச்சிறந்த நாள். பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். பாடுபட்டதற்கேற்ற பலன் கிடைக்கும். இடம் வாங்குவது, வீடு வாங்குவது பற்றி சிந்திப்பீர்கள். கட்டிய வீட்டை ஒரு சிலர் பழுது பார்ப்பதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். இன்றைக்கு அட்சய திருதி என்பதனாலே நீங்கள் செய்யும் புது முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.